ஐயா, உங்கள் தலைக்கணத்தை குறைத்து கொள்ளவும், பொது வெளியில் பிறரை அவமதிக்காதீர்கள்.
ஏன் இதை நான் ஏத்துக்கிறவே மாட்டேன்.
ம்.
என்னன்னு தெரியல, பூமரங்கள் பூமரங்கள் சொல்றாங்க, அதுக்கு என்ன விளக்கம்னு எனக்கு இதுவரைக்கும் தெரியல.
ம்.
எதுக்கே விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பூமரங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியல என்னால.
<laughs>
கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நந்தினி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு வந்து அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்தாங்க. ஆனா அந்த தாள் வந்து என்னுடைய கைக்கு வந்திருந்தது என்றால் கண்டிப்பாக ம-, மதிப்பெண் குறைந்திருக்கும். நீங்க எந்திரிங்க.
நானுங்களாங்க ஐயா?
ஆமா,
எழுந்துட்டேங்க ஐயா.
உட்கார். காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டே. சோகமான பாட்டை சோகமா பாடணும், சந்தோஷமான பாட்டை சந்தோஷமா பாடணும்.
சோகமா பாடணும், சந்தோஷமா பாடணும்.
வல்லின எழுத்தை வன்மையா சொல்லணும், மெல்லின எழுத்தை மென்மையா சொல்லணும்.
அடுத்தா காலமேகன் அப்படின்றவரு, அந்த பெண் வந்து வந்து வந்துட்டு வந்துட்டு என்று சொல்வதும் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன?
அதாவது வந்து வந்து என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லு வந்து இடைச்சொல், அது பேரு.
ஆ ஆ இடைச்சொல். ஆ
பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் சொல்றோம்ல, அதே மாதிரி அதுல வரக்கூடிய ஒரு ஒவ்வொரு சொற்களையும் நம்ம பேசுகின்ற பொழுது, ஆஹ் ஒரு ஒரு ஊர்ல அரசர் வந்து அங்க வந்து இங்க வந்து இங்க வந்து அங்க வந்து இந்த மாதிரியான வந்துங்கிற வார்த்தை சில பேருக்கு வந்து அதிகமா வந்துட்டே இருக்கும்.
ம் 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 அதிகமா வரும். எனக்கு ரொம்ப அதிகமா வருது.
ஆமா, அதனால வந்துங்கிற வார்த்தை ஒரு இடைச்சொல்லாக இருக்கிறது, அது தவறு கிடையாது.
ஆ தவறு இல்ல, அதை நான் மாத்திக்கிறேன். கொஞ்சம் குறைவா பயன்படுத்துறதுக்கு வந்து நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன் காலமேகம் அவங்க கிட்ட.
மாற்றிக்கொள்ளணும். ஆ ஆமா ஆமா மாற்றிக்கொள்ளணும். ஆமா.
அது பிழை திருத்தம், பிழை திருத்தம் இல்லை, I am referring to the side notes அப்படின்னு எங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ஓ,
நாங்க இத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. பிழை திருத்தம்.
வித்து போடக்கூடாது, பிழை திருத்தம் வித்து போடக்கூடாது.
ஆ ஆ காரணம் என்னங்க ஐயா? அப்ப நாங்க சரியா தான் போட்டிருக்கோம்.
நீங்க சரியா தான் போட்டிருக்கீங்க.
ஆ ஆ
இப்ப நான் ஏற்கனவே சொன்னதுதான் உங்கள்கிட்ட. இன்னொரு வலையொலியில நான் சொல்லி தேநீர் இடைவெளியில நான் சொல்லியிருந்தேன்.
தேநீர் இடைவேளையில சொல்லியிருப்பீங்க. ஆமா,
அது பல லட்சம் பார்வையாளர்களை கடந்து சென்றது.
பார்வையாளர்களை கடந்துச்சு.
நான் ஏற்கனவே சொன்னதே அது, மறுபடியும் நான் உங்களால் சொல்றேன்.
ம் ம் ம்
நான் வாழை கூட்டல் பழம் லை வந்தா இப்போ வருதா?
வாழைப்பழம் வருதுங்க ஐயா.
பிழை கூட்டல் திருத்தம்
பிழை திருத்தம் வரணும்.
வித்து வரணும்ல, ஏன் வரக்கூடாது?
ஏன்னா நான் சொல்லட்டுங்களா, நான் அதுல பார்த்தேன், அதனால சொல்றேன்.
நீங்க ஏன் சொல்லுங்க. ஆ, அதனால சொல்றீங்களா?
அஹ் பிழைன்றது தவறானது, திருத்தம்ன்றது சரி பண்றோம். அப்ப அது ரெண்டும் எதிர் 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 சொற்கள். அப்ப வந்துட்டு அந்த இடத்துல ஒற்று மிகாது.
ஆ, அது இரவுக்கு எதிர்ச்சொல், மேடுக்கு எதிர்ச்சொல் பள்ளம்,
ஆஹ் ஆஹ் பகல், பள்ளம், ம்
வரவுக்கு எதிர்ச்சொல்.
செலவு வரக்கூடாது.
இப்போ வரவு செலவு வரக்கூடாது, இரவு பகல் வரக்கூடாது, மேடு பள்ளம் வர.
திருத்தம்.
திருத்தம்
அப்ப அந்த இடத்துல ஒற்றெழுத்து வரக்கூடாது. இதை நம்ம ஏற்கனவே காணொலியில போட்டிருக்கோம்.
சொல்லியிருந்தீங்க.
ஆமா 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 ஆமா.
நிறைய பேர் பார்த்து இன்னைக்கும் அதை பயன்படுத்தி சரியா பயன்படுத்திட்டு இருக்காங்க ஐயா. அதுக்கு அடுத்ததா பசங்களுக்கு பாடம் எடுக்கிறது வேற, அடல்ட்ஸ்க்கு பப்ளிக் பிளேஸ்ல பாடம் எடுக்கிறது வேற. Hopefully he doesn't humiliate people who doesn't know Tamil grammar. Everyone gets lost in their daily life. If you're going to use people for your channel, then thank them for their time and teach them with humility. You are earning YouTube income from them. They are not coming to you to learn Tamil. Please, uh, I like your lessons, but please don't humiliate people for the not knowing.
ம்.
அப்படின்ட்டு.
என்னைக்குமே ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகின்ற பொழுது ஒரு ஒரு மிடுக்கு இருக்கணும்.
ம்.
ஒரு அதாவது அடுத்தவரை அடுத்தவருடைய மனம் பாதிக்காத அளவிற்கான வார்த்தைகளை உருவ வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய தன்மை இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து அந்த மாதிரிலாம் அவமானப்படுத்தக்கூடிய முறையிலையோ இல்லை யாரையும் புண்படுத்த வேண்டும் முறையிலையோ பேசவே கிடையாது. என்ன அந்த மட்கும் குப்பை மக்காத குப்பைக்கு நம்ம சொல்லுகின்ற பொழுது நீ சரின்னு சொன்ன முதல் தமிழர் நீங்கள் தான் சொன்ன தப்பா அவர் சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு நகைச்சுவையாக கூட நீங்கள் எடுத்துக்கிறாம இது மாதிரி அவரை நீங்கள் தாழ்த்திட்டீங்க எல்லாம் சொன்னாங்க. அதுதான் அப்படிதான் வந்து அவர் அவர் என்னுடைய சப்ஸ்கிரைபர், அவர் என்னுடைய பார்வையாளர்.
ம். ஆமா, அந்த அந்த நேரத்துல வந்துட்டு அவரே வந்து கேட்டாரு, ஐயா நான் வரேங்க ஐயா, எனக்கு ஏதாவது நான் உங்களுடைய காணொலியில வரேன் அப்படின்னு கேட்ட போதுதான் நாங்க அந்த கரும்பலகையில இருந்தே அங்கிருந்து தள்ளி போயிட்டு அந்த குப்பை தொட்டியில இருக்க பிழை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்தோம்.
ம். அவரை தான் கூட்டிட்டு போய் அவர் தான் வாரம்னாரு.
அவரே வரேன்னு சொன்னாரு.
அவர் வாரம் சொன்னார். ஆனால் அவரை புண்படுத்த நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு அவர் என்னுடைய நண்பராகத்தான் இருக்கிறாரு. அவர் வருத்தமும் படலை, மற்றவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த முறை திருத்தி கொடுக்கிறேன் இதெல்லாம். ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க ஐயா. அது ஒரு கேள்விங்க ஐயா. ஐம் குணசேகரன் அவர் வந்துட்டு கோடி மலர் கொட்டிய அழகு, கோடி மலர், கோடி மலர்கள் எது சரி?
ம். கோடி மலர்கள் என்பதுதான் சரியானது.
ஆமா.
கோடி மலர் கொட்டி அழகு வந்து, அதாவது இது பாடல்களில் வந்து நம்ம பார்க்க தேவையில்லை.
ஆ. ம்.
உங்களுடைய மின்னம்பலத்திலோட ஒரு அற்புதமான ஒரு காணொளி பார்த்தேன்.
ஆ.
சல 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 ரெட்டை கிழவி.
ஆமாங்க ஐயா.
அதில் பார்த்தீங்கன்னா கவிப்பரசு வைரமுத்து அவர்கள் காட்டியிருப்பாங்க.
ம்.
அதான் இரட்டை கிழவி என்பது எப்படி இருக்கும்னா சல சல, அதான் இரட்டை கிழவி. சல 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 சலன்னு வரும்போது அது இரட்டை கிழவியா வராது அப்படிங்கலாம் கணக்கு கிடையாது. பாடலுக்காக அடிக்க வரலாம்.
ம்.
ஆனால் சலசல என்பது இரட்டை கிழவி தான்.
ம்.
சலசல சலசல என்று அடுக்கி வருகின்ற பொழுது அது இரட்டை கிழவியாக இல்லை என்றாலும் கூட அது திரைப்பட வெற்றிக்காக, திரைப்பட பாடலுக்காக வருகின்ற பொழுது சங்கீத சேர்மானங்களுக்காக நம்ம சேர்த்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது.
ம். ஒரு தவறு கிடையாது.
ஆமா
நிறைய பாடல்கள் அப்படி நம்மளால பார்க்க முடியாது. அந்த இசை ஒழுங்குக்காக நம்ம ஒரு சில வரிகளை அதே மாதிரி அப்படியே எடுத்துக்கிறோம்.
ஆமா சேர்க்கத்தை.
ஹோஸ்ட் அண்ட் எடிட்டர் சூப்பர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ம் நன்றி நன்றி.
நன்றி, அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுவோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன் ஐயா அப்படின்னு மகாலட்சுமி அப்படின்றவங்க வந்து ம்
வாழ்க வளமுடன் சொல்வதற்கு பதிலாக வளத்துடன் வாழ்க என்று சொல்லி பார்த்தால் மிகச் சிறப்பாக இருக்கும்.
ஓ வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன் பதிலா வளத்துடன்.
ஆமாம், வளத்துடன் வா வளத்துடன் வாழ்க.
காரணம் என்னங்க ஐயா? வளமுடன் வளத்துடன்.
அதாவது வளமுடன் என்பது அது இலக்கண பிழையானது.
ம்
வளம் கூட்டல் அத்து கூட்டலுடன் வளத்துடன், பணம் கூட்டல் அத்து கூட்டலுடன் பணத்துடன், குடம் கூட்டல் அத்து கூட்டலுடன் குடத்துடன்.
ம் ம் ம்
அத்து என்று சொல்லக்கூடிய சாரியை வருகின்ற பொழுது வளம் கூட்டல் அத்து கூட்டலுடன் வளத்துடன் என்று சொன்னால் தான் மிகச் சிறப்பாக இருக்கும்.
ம்
இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க வளத்துடன் என்று சொல்வதை காட்டிலும் வளத்துடன் வாழ்க என்று சொல்வது மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா வாழ்க என்பது வியங்கோல் வினைமுற்று.
ஆ ம் வியங்கோல் வினைமுற்று.
வாழ்க என்பது வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று எப்போ வரும் அப்படின்னா முடிவுற்ற சொற்களை தான் வரும்.
ம்
இப்போ வாழ்க வாழ்க, செல்க செல்க, உயர்க உயர்க முற்று பெற்றுதான்.
ஆமா.
அப்ப வாழ்க வளத்துடன் சொல்லுவோம், வாழ்க முற்று பெற்றுச்சு, அப்புறம் தானே வளத்துடன் வருது.
ம் ஆமா.
அதற்கு பதிலாக வளத்துடன் வாழ்க என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும்.
வளத்துடன் வாழ்க. ஆஹா, அருமைங்க ஐயா.
ஆமா,
ஐயாவின் தமிழ் தொண்டு மென்மேலும் சிறக்க வாழ்த்துகள் இப்படின்னு நம்ம நிறைய சொல்லிட்டே வராங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
ஜாக்ஸ் பென்னி அப்படின்றவங்க இந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ம்
ஐயா உங்கள் தலைக்கணத்தை குறைத்து கொள்ளவும், பொது வெளியில் பிறரை அவமதிக்காதீர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
ஏன் ஆ
Aravind Selvaraj, thank you for sharing Tamil grammar knowledge, but don't humiliate people who are questioning in the name of teaching, correcting them. You could teach them politely. You are using uh, them for your YouTube content and views அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
நமக்கு வந்து என்னைக்குமே தலைக்கணமே வந்தது கிடையாது.
தலைகணம் இல்ல. ஆ.
தலையில முடியும் இல்லை, எப்படி தலைக்கணமா இருக்கும்? தலைக்கணம் என்பதற்கான வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடையாது. எல்லாரையும் மதிக்கக்கூடியவன் தான் நான்.
ம்
ஒரு சில நேரங்களில் அவர்களை அவமதிக்க வேண்டும் என்பதற்காகலாம் கேள்வி கேட்பது கிடையாது.
ம்
ஒரு ஆர்வமாக இருக்கட்டுமே என்பதற்காக சில நேரங்களில் அந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்பேன். நான் நான் வகுப்பறையில் பாடம் நடத்துகின்ற பொழுது கூட மாணவர்களை எல்லாம் திட்டுவேன். திட்டுவேன் என்றால் கண்ணாப்பிலாம் திட்ட மாட்டேன். அவர்களை அரவணைத்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டிப்பதற்காக சில நேரங்களில் நம்முடைய முகத்தை சில நேரங்களில் காட்ட வேண்டியிருக்கிறது.
ம்
அதற்காக தான் நாம் அந்த மாதிரிலாம் செய்கிறோம். இப்போ தலைக்கணம் என்பதெல்லாம் கிடையாது. தலைக்கணம் பிடித்தவர்கள் விரைவில் அழிவார்கள் என்பதற்கு வைரமுத்து வரி ஒரே வரி. என்ன வரி தெரியுமா?
என்னங்க ஐயா?
தலைக்கணத்தால் அழிகிறது தீக்குச்சி.
ஆஹா.
ஒரே வரியில முடிச்சார். யார் யாரெல்லாம் தலைக்கணமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் விரைந்து அழிவார்கள் என்பதற்கு தீக்குச்சியை கவிதையாக சொல்லியிருப்பார். இப்போ தலைக்கணம் என்பதெல்லாம் கிடையாது. என்னைக்குமே
தலைகணம் இருந்துச்சுன்னா யாரும் சாலையில வந்து மக்கள் கிட்ட பேசி அந்த மாதிரி காணொலி எடுக்க மாட்டாங்க.
பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம், நம்ம
ஆஹ் சாலையில இறங்கி நீங்க மாத்திக்கோங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இதை ஏன் நீ தப்பா போட்டிருக்கன்னு சண்டை பிடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால
நான் யாருமே திட்டினது இல்லை, மனங்கோணி பேசுனது கிடையாது.
உறுதியாங்க ஐயா.
ஆனால் தலைக்கணம் எனக்கு கிடையாது.
உறுதியா.
இதை நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன்.
ம்.
சரிங்களா? சரி, ரைட், சரிங்க.
உறுதியா. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு அவங்களுக்கான பதிலா சொல்லிட்டோம்.
ம்
அதுக்கடுத்தா தமிழ் களம் என்பது பி- பிழை, தமிழ் இக்கு, தமிழ் களம் என்பதே சரி அப்படின்னு ரெண்டு மூணு பேர் இதை சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
உறுதியா வந்து நாங்க மாத்திக்கிறோங்க ஐயா.
கண்டிப்பாக. ஏன்னா தமிழ்களம்.
நானும் உங்களுக்கு ஆமா ஆ ஆமா நீங்களும் சொன்னீங்க.
ஆமாம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆமாம், தமிழ்களம் இக்கு போட்டு நீங்கள் போட்டிருந்தீங்க, மிகச்சிறப்பாக இருக்குது. ஏன்னா தமிழ் என்ற மொழியை தொடர்ந்து காசாத்தப்பட்டு சொல்லக்கூடிய எழுத்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். இப்போ தமிழ் கூட்டல் சாலை தமிழ்ச்சாலை, தமிழ் கூட்டல் தென்றல் தமிழ் தென்றல், தமிழ் கூட்டல் களம் தமிழ் களம்.
ம். ம். தமிழ் களம். உறுதியா வந்துட்டு இந்த காணொளி இந்த நாங்க போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா தமிழ் இக்கு வந்துட்டு சேர்த்து நாங்க வந்துட்டு ஆமா தமிழ் களத்துக்கும் இக்கு போட்டு இந்த காணொளி வந்துட்டு நாங்க கொடுக்குறோங்க ஐயா.
ஆமாம், இது போட்டு எப்படி வெற்றி கழகத்துக்கு இக்கு போட வச்சோமோ அது மாதிரி இக்கு போட்டு வச்சிருவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா இந்த வீடியோ முடித்து விட்டு கடைக்கு போய் ஒரு டீ சொல்லி குடிப்பார். தேநீர் சொல்ல மாட்டீங்க, டீன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி கலந்து வரக்கூடிய சொற்கள்.
ம் ம்
நம்ம நானும் உங்களை மாதிரி தானேங்க, நானும் உங்களை மாதிரி தானே வந்திருக்கேன்.
ம்
அதனால வந்து தமிழை ஆங்கிலத்தோடு கலப்பதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது.
ம்
டீ அப்படிங்கிற வார்த்தை வந்து டீ என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லானது எல்லாருக்கும் எளிமையாக போய் சேர்ந்தது இருக்குது.
ம்
அதனால வந்து சொல்ற தப்பு கிடையாது. இனிமேல் தேநீர் குடிகள் என்று நான் தேநீர் தாருங்கள் என்று நான் சொல்ல பழகி கொள்கிறேன். சரிங்களா?
உறுதியாங்க ஐயா.
ம்
இது பத்து பன்னிரெண்டாவது படிக்கிற மாணவர்கள்லாம் நம்மளுடைய காணொலி பார்த்திருப்பாங்க போல இருக்குங்க ஐயா.
ம்
நந்து திரு, அஹ் எபினேஷ் அப்படின்றவங்கலாம் வந்துட்டு என் தமிழ் பேப்பரை ஐயா கரெக்ஷன் பண்ணா என்ன ஆகும் அப்படின்ட்டு பன்னெண்டாவது பேப்பர் கரெக்ஷனுக்குலாம் போவீங்களா ஐயா, வேணா ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
Just imagine this uncle correcting your public exam answer script அப்படின்னு பயத்துல ஒரு புகைப்படம்லாம் கொடுத்திருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நந்தினி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு வந்து அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்தாங்க. தமிழ்ல நூறு மார்க் எடுத்துக்கிறதாக செய்தித்தாள்ல எல்லாம் பார்த்தேன்.
ஆமா ஆமாங்க ஐயா.
அது நூறு மார்க் எப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா அந்த தாள் வந்து என்னுடைய கைக்கு வந்திருந்தது என்றால் கண்டிப்பாக ம மதிப்பெண் குறைந்திருக்கும்.
ம்
நான் ஒற்று ஒரு பிள்ளையை விட மாட்டேன். எங்கே விட்டுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு போடுவேன். நந்தினியுடைய தேர்வுத்தாளை யார் திருத்துறாங்கன்னு தெரியல. அந்த தாள் என்னிடம் இருந்திருந்தால் கண்டிப்பாக நூறு மதிப்பெண் எடுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
அப்படிங்களாங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா, ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக விட்டு விட்டுருப்பாங்க.
வழக்குகளை அறிந்தவர் வழக்கறிஞர் என்றால் நாட்டில் எல்லோரும் வழக்கறிஞர் தான். எழுதுறவன் சொல்ல விரும்புவதை எழுதுகிறான், அதை படிப்பவன் எழுதுபவன் என்ன சொல்கிறானோ அதை சரியாக புரிந்து கொள்கிறான். முடிந்தது. இப்பு இத்து விட்டு போனால் அதனால் பெரிய பாதிப்பில்லை, விடுங்க சார் அப்படின்னு வின்சென்ட் குட் அண்ட் செல்ஃப்யூன்டர் அப்படின்றவரு கொடுத்திருக்காரு.
அப்படி அதாவது இத்து இட்டு இப்போ விட்டு போயிடுச்சேன்னு யாரும் த அப்படிலாம் விட்டுற முடியாது.
ம் ம் சொல்லுங்க ஐயா.
அதெல்லாம் விட்டுற முடியாது. வாழைப்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ போடாம என்ன பொருள்? வாழை மரத்தையும் குறிக்கும், மற்ற பழ வகைகள் ஆரஞ்சு, திராட்சை, அந்த பழ வகைகளை குறிக்கும்.
ம்.
இப்பு போட்டால் மட்டும்தான் வாழைப்பழத்தை குறிக்கும்.
ம்.
அப்போ எவ்வளோ நுணுக்கமான மொழி நம்முடைய மொழி. ஒரு எழுத்து விட்டாலும் போனது போனது தானே. ஒரு புள்ளி வச்சு ஒரு புள்ளியாலும் விட்டுறாதீங்க. எம்பெருமான் சிவபெருமான், இம்முல புள்ளி எடுத்திருக்கேன், என்ன பெருமான்?
யமபெருமான்.
ஆமா.
ம்.
அப்ப புள்ளி எடுத்துட போச்சுல.
ம்.
அப்ப எவ்வளவு நுணுக்கமான மொழி நம்முடைய மொழி, அதை காப்பாற்ற வேண்டாமா?
உறுதியாங்க.
அப்ப இக்கு தானே இட்டு தானே போனா போயிட்டு போகுதுன்னு இது பத்தோட பதினொன்னா போறதுக்காக அந்த மொழி வளரலைங்க. இன்றும் கன்னி தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமே அந்த ஒற்று இருக்கனாலதான்.
உறுதியா.
அந்த வல்லினம் வன்மை, மெல்லினம் மென்மை. இப்ப ஒண்ணுமில்ல, கொஞ்சம் எந்திரிங்களே.
நானுங்களாங்க ஐயா?
ஆமா,
எழுந்துட்டேங்க ஐயா.
உட்கார் உட்காருன்னு சொல்லும்போது எவ்வளோ அதட்டா இருக்கு.
அதட்டலா இருக்கு.
இப்ப எந்திரிங்க,
ம்.
அமர்க
ம், நன்றிங்க ஐயா. ஆ. மென்மையா இருக்கு.
அமர்கன்னு சொல்லும்போது மென்மையா இருக்க, அது என்ன வித்தியாசம்?
ஆ. ஆ.
உட்காருன்னு சொல்லும் போது அந்த இட்டு இருக்கு பார்த்தீங்களா, கசடா தாப்படுற வல்லினம், அந்த வல்லினத்துக்கு ஒரு வன்மை.
ம். ம். ம்.
உட்கார். மெல்லினம் ஞயனம் நம்மள ம அமர்க மா வருதா?
ஆமா இருக்கு. ம்.
அப்ப மெல்லினம் மென்மையாக எங்கெங்கெல்லாம் சொல்றோமோ அது மெல்லினம்.
ஆஹா. ஆ.
எதெல்லாம் வன்மையாக சொல்கின்றோமோ அதெல்லாம் வல்லினம்.
பா, சிறந்த எடுத்துக்காட்டுங்க ஐயா.
சரிங்களா? இதுக்கு மேல என்ன வேணும்?
உறுதியா.
அப்ப எங்கே ஒற்று வரும், எங்கே மெய்யெழுத்து வரும், எங்கே மெல்லின எழுத்து வரும், எங்கே வல்லினம் வரும், எங்கே இடையினம் வரும் என்பதையெல்லாம் சரியாக நாம் தெரிந்து கொண்டால் மிகச்சிறப்பாக இருக்கும்.
உறுதியாங்க ஐயா.
இப்ப நாய்க்கூட்டல் குட்டி இக்கு பொருள்.
நாய்க்குட்டி.
இப்ப ய ர ல முன் க ச த ப மிகும்.
ம்.
எங்கெங்கெல்லாம் யா வருதோ, எங்கெங்கெல்லாம் ர வருதோ, எங்கெங்கெல்லாம் ழ சிறப்பு ழகர லா வருதோ அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும்.
ம்.
இனி ஒற்றுப்படாம விட்டுருவீங்களா நீங்க? கண்டிப்பா வல்லினம் கண்டிப்பா மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. ஒரு ஒரு மொழியை வந்து ஒரு மொழிக்கு வந்து ஆதாரமாக இருக்கக்கூடியது, நம்முடைய தாய்மொழிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது வல்லினம் தான்.
ம்.
வல்லின சொல்லை இட்டு எழுதாமல் இருந்தால் கண்டிப்பாக பிழை நேரிடும்.
உறுதியாங்க.
அப்ப எதை எதை எப்படி சொல்ல வேண்டுமோ அதை எதை அப்படி சொல்ல வேண்டும்.
உறுதியாங்க.
சோகமான பாட்டை சோகமாக பாடணும்,
ம்.
சந்தோஷமான பாட்டை சந்தோஷமாக பாடணும். காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டேன், மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய கண்டே. ஆ ஆ காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட விட்டேன், மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய கண்டேன், மழை நீரில் நனைய கண்டேன்.
ம்.
இப்ப சோகமான பாட்டை சோகமா பாடணும், சந்தோஷமான பாட்டை சந்தோஷமா பாடணும்.
சோகமா பாடணும், சந்தோஷமா பாடலாம்.
வல்லின எழுத்தை வன்மையா சொல்லணும், மெல்லின எழுத்தை மென்மையா சொல்லணும்.
ம்.
அப்படி சொன்னோம்னா தமிழ் மொழி மிகச் சிறப்பாக இருக்கும்.
அதான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, ரொம்ப விரிவான விளக்கமான புரிய வைக்கிற மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டா சொல்லிட்டீங்க ஐயா.
ஆமா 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 ஆமா.
சிறப்புங்க ஐயா. எஸ் கே கே ஐந்து நான்கு சுழியம் ஐந்து அப்படின்றவரு, BOOMER UNCLE ஓவரா பூமர் பண்ணிட்டு திரியாதீங்க, யூடியூப்ல இன்கம் வருது, ஃபேமஸ் ஆகணும், அப்படி இல்லைன்னா நீங்க இது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு.
பாருங்க, எல்லாரும் நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ம். ம்.
ஏன் என்னோட அக்கௌண்ட்டில் வந்து பா பாருங்க, என்னோட வங்கி கணக்கில் பாருங்க, ஏகப்பட்ட கடன் இருக்கும் எனக்கு.
ம். ம்.
நீங்களாம் வந்து தெரிச்சு ஓடி போயிருவியே நம்மகிட்ட வந்து கேட்டுருவானா அப்படின்னு.
ம்.
அதனால் வந்து பணம் சம்பாதிப்பதற்காகலாம் கிடையாது, தமிழை எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பூமரங்கள் பூமரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்னன்னு தெரியல. பூமரா அந்த பூமரை அந்த பூமர் சாப்பிட்ற பூமரான்னு தெரியல எனக்கு.
சாப்பிடுற பூமர் வேணா நமக்கு தெரியல. ம்.
அது என்னன்னு தெரியல, பூமரங்கள் பூமரங்கள்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன விளக்கம்னு எனக்கு இதுவரைக்கும் தெரியலை.
ம்.
எது எதுக்கே விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த பூமரங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியல என்னால். இங்க பாருங்க, இயேசுவர் ஏசட்டும், புழுதி வாரி தூசுவர் தூசட்டும், ஏற்புடைத்த கொள்கையினை எஞ்சி நிலை எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லே அஞ்சேன்.
உறுதியாங்க.
அவ்வளவு.
சிறப்புங்க ஐயா. ஐயா, நம்ம வந்துட்டு நம்மளுடைய முன்னாடி போட்ட ஒரு காணொலியில வந்து பொருள்கள் பொருட்கள் அப்படின்னு போட்டிருந்தோங்க ஐயா.
ஆமா,
அதுக்கு நிறைய பேர் கேள்விகளும் கேட்டிருந்தாங்க. நமக்கும் அதுல நீங்க ஒரு ஐயம் வந்துட்டு திருத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது காரணம் என்னங்க ஐயா?
அதாவதுமா இப்போ வந்து பொருள்கள் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து பொருள்கள் சொல்லணும், பொருட்கள் சொல்லக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ஆமா,
அந்த காணொலியிலே நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பொருட்காட்சின்னு போடக்கூடாது, பொருட்காட்சி தான் போடணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
பொருள் காட்சி போடணும் ஆஹ் சொல்லியிருந்தீங்க ஐயா.
அதில் ஒரு சின்ன திருத்தம் பண்ணியிருக்கணும்.
உறுதியாங்க ஐயா.
ஏன் அப்படின்னா பொருட்காட்சி
ம். ம்.
பொருட்காட்சி தான் வரணும்.
ம்.
அந்த போன காணொலியில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, பொருட்காட்சின்னு போடக்கூடாது, பொருட்காட்சி தான் போடணும்னு சொல்லியிருப்பேன்.
ம். ம்.
அது தவறு. அந்த தவறை பொறுத்தலுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதுக்கு என்ன திருத்தம் அப்படின்னா, பொருள் கூட்டல் காட்சி பொருட்காட்சி தான் வரணும். ஏன் அப்படின்னா, பொருள் என்று சொல்லக்கூடிய சொல்லை தொடர்ந்து கல்விகுதி வந்தால் மட்டும்தான் பொருள்கள் வரும்.
ம்.
அந்த பொருள் என்று சொல்லக்கூடிய சொல்லை தொடர்ந்து காசா தாப்பா என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக இல்லையிட்டா மாறும்.
ம்.
இப்போ பொருள் கூட்டல் காட்சி பொருட்காட்சி, பொருள் கூட்டல் பிரிவு பொருட்பிரிவு, பொருள் கூட்டல் சந்தை பொருட்சந்தை.
பொருட்காட்சி. ம். ம்.
இந்த மாதிரி இப்போ காசாத்த வருகின்ற பொழுது பொருள் கூட்டல் அந்த இல்லு வந்து இட்டா மாறும்.
அப்ப பொருட்கள் இல்ல பொருள்கள், பொருட் பொருள்கள் தவறு, பொருட்கள் தான் சரி.
இல்லை இல்லை, பொருள்கள் சரி, பொருட்கள் தவறு.
தவறு. ஆ ஆ
ஏன்னா கல் விகுதி வருது. கல் கல்லுன்னு முடிகின்ற பொழுது இல்லு இட்டா மாறாது.
மாறாது.
பொருள் கல் அவ்வளோதான், பொருட்கள் மாறாது.
ஆ முடியும், மாறாது. ம்
ஆனால் காட்சி என்று சொல்லுகின்ற பொழுது பொருள் கூட்டல் காட்சி, பொருட்காட்சி இட்லி இட்டா மாறும்.
பொருட்காட்சி.
போன காணொலியில் சொன்னதை இப்போ திருத்தமாக சொல்லியிருக்கிறேன். அதை சரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
ரொம்ப சிறப்பா போச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கருத்துக்கள்ல ஒரு சில கருத்துகள் நம்ம வந்துட்டு இன்னைக்கு பார்த்திருக்கோங்க ஐயா. அதுல வந்துட்டு நம்ம நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா விரிவா உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கோம் அப்படின்னு நம்பலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கு அடுத்ததா ஐயா வந்துட்டு நேரடியா சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு நம்மளுடைய நேயர்களுக்கு வழங்கலாம்னு இருக்கோம். நம்மளுடைய சமூக வலைத்தளமான வலையொலியில என்னைக்கு மார்ச் முப்பத்தி ஒண்ணு உறுதி செய்யப்படுது, எங்கு அப்படின்றத நாங்க அதுல சொல்லலாம் அப்படின்றத விருப்பப்படுறோங்க ஐயா. யாரெல்லாம் ஐயா வந்து பார்க்கணும், உங்களுடைய அவர்கிட்ட ஐயங்கள் தீர்க்கணும், உங்களுடைய கருத்துக்களை பகிரணும் விரும்புறீங்களோ எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க நாங்க வந்து ஐயாக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லணும். ஆஹ் மின்னம்பலம் தமிழ் அப்படின்றது வந்துட்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் வந்து தொடங்கப்பட்டது. ஆஹ் ஐயா வந்து அப்போ ஊர்ல இருந்தாங்க. அப்ப ஐயாவால வர முடியல. ரொம்ப நாள் கழிச்சு ஐயா இங்க வரும்போது ஐயாவே எனக்கு ஆஹ் தொலைபேசியில அழைப்பு கொடுத்து சொன்னாங்க, நான் வரேன் இந்த மாதிரி அப்படின்ட்டு. அப்ப எங்களுக்கு வெறுமே எங்களை பின்தொடர்ந்தவர்கள் வெறும் கிட்டத்தட்ட நாலாயிரமோ அஞ்சாயிரமோ கிட்டதான்.
ஆமாம் ஆமாம்.
ஐயாவுடைய காணொலிகள் போட்டதுக்கு அப்புறம் எங்களுடைய எங்களை எங்களை பின்தொடர ஆரம்பிச்சவங்க நிறைய பேர். இன்னைக்கு நான் எங்களுக்கு பதினாறாயிரம் பேர் எங்களை பின்தொடர்றாங்க. அதற்கு ஐயாவுடைய காணொலியும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றத நான் இதிலே பதிவு பண்ணிக்கிறேன். எங்களை பின்தொடர்றவங்களுக்கும் நான் வந்துட்டு நன்றியை சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
தொடர்ந்து நம்ம வந்துட்டு இணைந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேங்க ஐயா.
பயணிக்கணும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்பவே மகிழ்ச்சி, ரொம்ப நல்லா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மறுபடியும் மற்றொரு காணொலியில பார்க்கலாங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா.
நன்றி.